வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலகுமரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள் அத்தியாயம் இருபத்தேழு. பேசியது அத்தனையும் முரட்டுத்தனம் முரட்டுத்தனம் தானோ, துக்குரித்தனம் தானோ? யாருக்கோ என்னவோ பிடித்திருக்கிறது. எனக்கென்ன அதனால்? என் மறுதளிப்பின் அவசியம் என்ன? அபிப்பிராயம் கேட்டால் கூட சிரித்துவிட்டு சும்மா இருக்க ஏன் முடியாது போகிறது? முட்டாள் என்று இரைச்சல் இடுகிற கோபம், குமுறுகிற சீற்றம் எதனால்? அவனை காயப்படுத்தி பலன் என்ன? இந்த தமிழ் தேசத்தில் லட்சோப லட்சம் ஆண்களில் அவனும் ஒருவன். சராசரி புருஷன். பேண்ட்டும் சட்டையும் பிடரியும் மயிரும் தான் நவீனமே ஒழிய புத்தி முழுவதும் பழமை, சிந்தனையற்ற பழமை, கேள்வியற்ற குணம். இதை கண்டு நான் ஏன் பொறுமுகிறேன்? ஏன் பதறி துடிக்கிறேன்? என் அறிவை, என் யோசனையை வார்த்தையை அமிலமாய் மாறி மாற்றி பிறர் முகத்தில் ஏன் ஊற்றுகிறேன்? ஏன் நாகரிகம் தெரியாமல் பேசுகிறேன்? எனக்கும் தமிழ்தான் மூச்சு. ஆனால் பிறர் மேல் அதை விடமாட்டேன். யார் கவிதை இது? ஞானக்கூத்தனா? தன் மூச்சு காற்று கூட பிறர் மேல் படாமல் விலகி கொள்கிற நளினம் என்று வரும் எனக்கு. என் அபிப்பிராயத்தை உரத்த சொல்லி பிறரை தாக்குவது ஏன்? ஆனால் இப்படி ஊசியாய் சொல்கிற போதுதான் மனசில் தைக்கும்படி நேரிடுகிறது. பளீரென்று அறைகிற போதுதான் நிதானம் கொண்டு வர முடிகிறது. உலுக்குகிற போதுதான் போதை கட்டவிழ்கிறது. உங்கள் வயது என்ன என்ன காயத்ரி? மடையன் என்னவோ இவன் கல்ப கோடி காலம் வாழ்ந்து கண்டவன் போல என் வயது கேட்கிறான். அனுபவத்தை அறிவை வயதோடு இணைக்கின்றவன் நிச்சயம் முட்டாள்தான். நெற்றிக்கு நடுவே சுடரை நிறுத்தி யோசிக்கும் விஷயத்தை அச்சுடரில் பொதிந்து நேர்கோடாய் அவசியத்தில் இறங்கி ஒன்றை பின் ஒன்றாய் கேள்வி கேட்டு பிரித்து அறிதல் வயதின் துணையா? காற்று மாதிரி புத்தி அலைந்து அலைந்து பரவி திசையற்று ஓடுவதை அனுபவம் என்ற அறிவு என்றா சொல்கிறாய்? நெற்றிக்குள் சுடரே எப்போதும் தரிசித்திருப்பவன் சூழ்நிலை மறப்பானா? சென்ட்ரல் ஸ்டேஷன் வருவது தெரியாமல் போவானா? நான் அப்படித்தான் எரிப்பேன், தீயாய் சுடுவேன். நெற்றி நடுவில் மட்டுமில்லை, உடம்பே ஒரு சுடராய் தெரிகிறது எனக்கு. சகல புலன்களும் மயக்கமின்றி விழித்திருக்கின்றன என்னுள். அவன் மந்தமாயிருப்பது அவன் சூழ்நிலை குற்றமில்லை. காயத்ரி, இன்றைய சூழ்நிலை வீதம் இவ்வளவு மயக்கம் தர தர முடியுமோ அவ்வளோ மயக்கம் ஊட்டப்படுகிறது. வலிக்கு பயந்து மாற்றி மாற்றி பெத்திட்டின் போட்டுக்கொள்கிற வியாதிக்காரன் போல நிஜம் நெஞ்சுக்கு தெரியவே கூடாது என்று ஜனங்கள் ஆசைப்படுகிறார்கள். உன் மூர்க்கம் அவனை மேலும் சிதலப்படுத்தும். சிதலம் மேலும் போதையை உட்கொள்ள வைக்கும். உன் எண்ணத்தை அவனுக்கு அறிவித்தல் முக்கியமே ஒழிய அவனுக்கு புரியும் வகையில் பரிமாறுவது சிறப்பே தவிர கோபம் வேதனையைத்தான் தூண்டும். புரிதல் இல்லாமல் அறிந்து கொள்ளும் ஆவலை தூண்டாமல் நகர செய்யும். இரவு வேலைக்கான சாதம் மட்டும் குக்கரில் வைத்துவிட்டு காயத்ரி மேல் மாடியில் சுவரோரம் ஓடாவில் உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்தாள். இருள் மெல்ல கவிழும் வானத்தை விரித்து கொண்டிருந்தாள். அவள் உட்கார்ந்திருந்த பக்கம் பாம்பே குடோன் பகுதி. பெட்டிகள் உயரமாய் அடுக்கப்பட்டு தார்பாலின் போட்டு மூடப்பட்ட பகுதி. கௌசல்யா வசிக்கும் பகுதி. ஏழு மணிக்கு சோற்று கடை முடிந்துவிட்டது. அப்பா இன்னும் வேலை வரவில்லை. எட்டு மணி வரை வேலை இருக்கும் அவருக்கு. வந்தவுடன் குட்டி தூக்கம் போட்டுவிட்டு தான் சாப்பிட உட்காரப் போகிறார். அதுவரை என்ன செய்வது? கௌசல்யாவை வர சொல்லலாமா? மழலையாய் அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கலாமா? விஸ்வநாதன் பேச்சையும் மழலை என்று ஏன் எடுத்துக்கொள்ள முடியவில்லை? கௌசல்யா! காயத்ரி குரல் எழுப்பும் முன்னால் யாரோ முந்திக் கொண்டார்கள். சின்ன சிமினி விளக்கோடு பெட்டி இடுக்கில் நின்று தேடினார்கள். குரல் ஆண் குரலாய் இருந்தது. புல்தரையில் பட்டுப்பூச்சி என இருட்டு பச்சை என விளக்கொளியில் அலைந்து நின்றது. நகர்ந்தது. சந்திலிருந்து கௌசல்யா ஓடி வந்தாள். வந்துட்டியா என்று கனத்த குரலில் வினவினாள். ஏன் என்னை தப்பிச்சிட்டியா? ஓசையற்று பாம்பே குடோனிலிருந்து அவர்கள் கிசுகிசுப்பது கூட மேலே தெளிவாய் கேட்டது. சிமினி விளக்கு ஏந்தியவன் அதை பெட்டியின் மீது வைத்தான். முன்னே நகர்ந்த கௌசல்யாவை அள்ளி அணைத்து கொண்டான். ஏன இது குழஞ்சதும் வலிச்சுக்கிற விடு என்னை. கௌசல்யா சினுங்கினாள். ஓடியாந்துட்டியா? மறுபடியும் கேட்டாள். ராவுத்தர் ஜாமீன்லே இட்டாந்துட்டாரு. ஊருக்கு போய் என் அம்மாவை பார்த்துட்டு வானாரு. நான் இங்கே ஓடியாந்துட்டேன். சீப்போ, ஆத்தாவை பார்க்காத இங்கே வந்து என்ன ஆட்டம்? தளர்த்தி கொண்டாள். ஓ, இவன் கௌசல்ய கௌசல்யாவினாலோ கைதாகி கூட்டி போகப்பட்டவனோ? கேஸ் என்னாச்சு? வர்ற திங்கக்கிழமை முடியும். கோர்ட்டுக்கு போகணும். அப்புறம் நேராக ஜெயில். மூணு மாசமோ நாலு மாசமோ நிச்சயம் தானா? ராவுத்தர் வக்கீலே சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதுன்னுட்டாரு. ஓடியாந்துடலையே. ஏன் ஓடியாந்தா சேர்த்துக்க மாட்டியா? என் ராசா, உன்னைய சேர்க்காத என்னத்துக்கு நான் பொம்பளையா சமைஞ்சேன்? கௌசல்யா மறுபடியும் அவன் முரட்டு பிடியில் சிக்கினாள். சிரிப்புடன் தவித்தாள். பரபரக்கவனை அனுசரித்த அனுமதித்தாள். சிமினி விளக்கு குதியாட்டம் போட்டது. நிழல்கள் சுவரில் அலைந்தன. முட்டை முட்டை குடிச்சிருக்கிறியா? எனக்கு என்ன வாங்கியாந்த? சிமினிக்காரன் சட்டை தூக்கி பாட்டிலை காட்டினான். கௌசல்யா அதை வாங்கி கொண்டு பெட்டிகளுக்கிடையில் நுழைந்து தார்பாலின் மறைப்புக்குள் புகுந்தாள். சிமினியும் வந்த ஆளோடு உள்ளே நுழைந்தது. பெட்டிகள் காயத்ரி எட்டி பார்க்கும் சுவரிலிருந்து நான்கு அடி தள்ளி அடுக்கப்பட்டிருந்தன. உள்ளே நுழைந்தவர்கள் தார்பாலினை சரித்து மறைத்து கட்டி பெட்டிக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட வெளியில் உட்கார்ந்து கொண்டார்கள். குடோனுக்குள் வருகிற நபர்களுக்கு அது மறைப்பை தவிர உயரத்தில் உட்கார்ந்திருக்கிற காயத்ரிக்கு அது வெட்ட வெளிச்சமாய் இருந்தது. கௌசல்யா ஆயத்தமாவது தெரிந்தது. காயத்ரி அவளை அசையாமல் வியப்புடன் பார்த்தாள். இரண்டு மிடறு பாட்டில் திரவம் விழுங்கிவிட்டு வெற்று நெஞ்சை தடவி கொள்வதை பார்த்தாள். அதே பாட்டிலை அவனுக்கு ஊட்டி விடுவதை பார்த்தாள். இது என்ன, இது என்ன என்று வியப்புடன் பார்த்தாள். பூவில் வண்டு கூடும், கண்டு போகும் கண்கள் மூடும், பூவினம் மாநாடு போடும், வண்டினம் சங்கீதம் பாடும். விஸ்வநாதன் குரல் அவள் காதோரம் ஒலித்தது. எப்பா, எத்தனை சந்தோஷம் இவர்களுக்கு, எத்தனை கொஞ்சல், எத்தனை இறுக்கம், எவ்வளவு முரட்டுத்தனம். கௌசல்யா பளீரென்று தன்னை கலைத்து கொண்ட போது காயத்ரியின் முதுகுத்தண்டு சிலிர்த்து அடங்கிற்று. இதுதான் புருஷன் மனைவி என்கிற உறவின் அர்த்தமா? அன்பு என்பதன் வெளிப்பாடு இப்படித்தானா? இந்த இரண்டு பேரும் என்ன சந்தோஷமாய் இருக்கிறார்கள். இவர்கள் சந்தோஷம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. எனக்குள் எவ்வளவு சந்தோஷம் வருகிறது. மேலே இருந்து ஒரு கூடை பூவை கொட்ட போல சந்தோஷம் வருகிறது. வேண்டாம், அவர்களை இதழளவு கூட திசை திருப்ப வேண்டாம். Let them be happy. Gayathri எதிர்பக்கம் திரும்பி உட்கார்ந்து கொண்டாள். கண்களை மூடிக்கொண்டாள். நெற்றியில் சுடர் தெரிந்தது. சுடருக்கு உள்ளே சிமினி விளக்கு காரணம் கௌசல்யாவும் பிணைந்து கிடந்தார்கள். இது இயல்பு, இயற்கை அளித்த வரம். புருஷனின் முரட்டுத்தனமும் பெண்மையின் குழைவும் எதிர் எதிராய் நின்று வசீகரித்த விதம். இந்த வசீகரம் ஒரு சூட்சமத்தை உள்ளே வைத்து கொண்டிருக்கிறது. மனித சங்கிலி அறுந்து போகாமல் இருக்க ஈர்ப்பு உபயோகப்படுகிறது. பசியின் உந்துதலால் வண்டு வரினும் அவன் வருகை பசியின் பொருட்டு மட்டுமில்லை. புஷ்பம் தேனை தக்க வைத்திருப்பது வண்டின் பசிக்காக மட்டுமில்லை. எனக்கு இலை மாதிரி வயிறு. இந்த வயிறு உணவு செரிக்க மட்டுமில்லை. இதற்கு வேறு ஒரு வேலையும் இருக்கிறது. ஒரு உயிரை, ஒரு மனிதனை நான் சுமக்க வழங்க வேண்டிய விதமாகவும் அமைந்திருக்கிறது. என் கை, கால், தோல், மார்பு, உதடு எல்லாம் என் உடல் அமைப்பு முழுவதும் இத்தொடர்பு சங்கிலியின் பொருட்டே படைக்கப்பட்டிருக்கிறது. நான் பெண்ணாய் பிறந்திருக்கிறதன் பெரிய பர்பஸ் தாயாய் மாறுவதுதான். என் முக்கிய வேலை இதுதான். இதை முன்னிட்டு பிற காரியங்கள். இந்த தொடர்பு சங்கிலி இல்லையெனில் என் இன்றைய எந்த வேலையும் பயனில்லை. இது அருந்துவிடும் எனில் என் இருப்பும் முக்கியமில்லை. கூடல் என்பது சிலர் சொல்வது போல் அசிங்கமும் இல்லை, பலர் கொண்டாடுவது போல் ஆழ ஆரவாரமும் இல்லை. அது அமைதியான விஷயம், தலையாய காரியம், கவிதை மாதிரி கவனமான சமாச்சாரம். போகம் பிள்ளை பெறுதல் பொருட்டே. ஈர்ப்பு சுகம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. தொடர்பு சங்கிலி தோற்றுவிக்காத சுகம்.
சத்தில்லாத உணவு. நானும் இந்த கூடலை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறேன். இது வெட்கத்தினால் அல்ல, இவ்விஷயத்தின் நுனிவேர் தேடி அலைந்திருக்கின்றேன். ஒருவேளை வைரமுத்து எழுதினதும் இதைத்தானோ? இந்த இயற்கையின் பிரமிப்பு தாங்காமல் தானோ வைரமுத்து கண்களை மூடும் என்ன என்று சொன்னது? பிரமிப்பா வெட்கமா தெரியவில்லை. நான் அதை வெட்கம் என்று எப்படி அர்த்தப்படுத்தி கொண்டேன்? விஸ்வநாதனும் அதை வெட்கம் என்றுதான் அறிவித்தான். என்னை அப்பாட்டில் திணித்து கொள்வதாய் சொன்னான். இப்படி ஒரு காட்சியை பார்த்தேன் என்று விஸ்வநாதனிடம் சொன்னால் என்ன சொல் செய்வான்? என்னை கூட பார்க்க முடியாமல் கண்களை மூடிக்கொள்வானோ? சிச்ச, முட்டாள் என்பது கடுமையான வார்த்தை. விஸ்வநாதன் முட்டாளாய் இருப்பதில் எனக்கு எந்தவித கோபமும் இல்லை. எனக்கு உதவி செய்பவனுக்கு நான் உதவி செய்ய வேண்டுமே தவிர எட்டி உதைப்பதில் அர்த்தம் இல்லை. விஸ்வநாதனிடம் அந்த பாட்டு சரி என்று சொல்லிவிடலாமா? கண்களை மூடுவது பிரமிப்பினால் என்று அர்த்தம் காட்டலாமா? இது மன்னிப்பு கேட்பது மாதிரி படுமோ? மன்னிப்பு கேட்பதாய் பட்டால் இன்னும் துக்கம் கிளறுமோ? சென்றல் வந்ததை அவனுக்கு சொல்லி இருக்க வேண்டும். சொல்லாமல் தாண்டி போன பிறகு அறிவித்தது தண்டிப்பது போல மாறிவிட்டது. இலக்கிய பேச்சு குரூரமாய் போய்விட்டது. சிநேகம் வளர்க்காத பேச்சு பிள்ளை பெறாத கூடல் போல கூடல் மாதிரி குரு குரூரமும் ஒரு சுகம், வெற்று சுகம், வளர்ச்சி இல்லாத சுகம். தான் விஸ்வநாதனிடம் நேரடியாய் விளக்கி மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். எட்டி மறுபடியும் கௌசல்யாவை பார்க்கலாமா? வேண்டாம், அந்த சந்தோஷத்தை என் பார்வை குலைத்து விட வேண்டாம். காதல் மடப்பிடியோடு களிறு ஒருவன் கண்டேன் என்று பாடியது இந்த மாதிரி சந்தோஷம். இந்த சந்தோஷம் கடவுள் விஷயம், கடவுளை கண்ட விஷயம் சந்தோஷம். காயத்ரி விருட்டென்று எழுந்தாள். முகம் கழுவி திலகமிட்டு கொண்டாள். தட்டில் சாதம் கவிழ்த்து மோர் ஊற்றி கொண்டாள். இது விஸ்வநாதன் சாப்பிடுகிற நேரமா என்று நினைத்து கொண்டாள். அடட, யார் உங்களை நினைச்சுக்கிறா? தாரிணி விஸ்வநாதன் தலையில் தட்டினான். தப்பா முழுங்கிட்டேன். எங்கேயோ யோசனை. சாப்பிட்ற போது தட்டில் நினைவு வச்சு சாப்பிட்டா தானே ஒட்டும். அத்தியாயம் இருபத்தெட்டு. யார் யாரை முட்டாளுன்னு சொல்கிறது? வெறும் கர்வம், அசட்டு கர்வம். சில பேர் நினச்சிட்டு இருக்கா லிட்ரேச்சர் லிட்ரேச்சர் தெரிஞ்சிட்டா ரொம்ப ஒசுத்தின்னு, உலகமே துச்சம்னு. லிட்ரேச்சர் லிட்ரேச்சர் தெரிஞ்சிக்க எத்தனை நாழியாகும்? எனக்கு கல்யாண பேச்சு வர வரைக்கும் சமைக்கவே தெரியாது. கல்யாணத்துக்கு பேச ஆரம்பிச்சுட்டாள்னு தெரிஞ்சதும் நான் சமையல் கட்டிலே நுழைந்தேன். பருப்பு ரசத்துலேருந்து பாயாசம் வரைக்கும் பார்த்து பார்த்து செய்ய கற்றுன்ட்டேன். எண்ணி நாலு மாதம் எல்லா சமையலும் கற்றுட்டா கற்றுன்ட்டாச்சு. லிட்ரேச்சருக்கும் சமையல் வேலைக்கும் வித்தியாசம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமில்லை. உங்ககிட்டேயும் கர்வம் இருக்குது, எனக்கும் தெரியும்.
அதனால்தான் அவ முட்டாளுன்னு சொன்னதுக்கு மாஞ்சி போறேல். முட்டாளாக இருக்கிறதோ கெட்டியாக இருக்கிறதோ டெம்பரரி. பார்த்த அரை மணியில் ஒரு ஆம்பளையை முட்டாளுன்னு சொல்லணும்னா எத்தனை நெஞ்சுறுப்பு இருக்கணும். ஆம்பளையே வேண்டாம்னு நினைக்கிற பொம்மநாட்டி போல இருக்குது. அதனால்தான் சுரீருன்னு கோ கோபம் வர்றது. எம்மா நீ எங்கேயே போகிற தாரணி? எங்கேயும் போகலை, எனக்கு பட்டது சொல்கிறேன். அவள் அப்பா இங்கே வந்திருந்தப்போ கூட சொன்னார், நூற்றிலே ஒருத்தர் தான் கவிதை எழுதுறான்னு எழுதுறான்னு. கவிதை எழுதுறது மட்டும்தானா வசதி? கல்யாணம் பண்ணி குழந்தைகள் பெற்று அதுகளை நல்லபடியாக வளர்க்கறது நூறு கவிதைக்கு சமம். மகா சிரமம். எனக்கு தூங்குகிற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் உங்கள் ஞாபகம், குழந்தைகள் ஞாபகம், நம்ம வீட்டு ஞாபகம். வீடு சரியில்லாத ஒரு ஆள் என்ன கவிதை எழுதி என்ன புண்ணியம்? பொண்டாட்டியை சரியாக கவனிக்காதவன் எத்தனை நாவல் எழுதி என்ன வேஸ்ட்டு, அத்தனையும் வேஸ்ட்டு. இதெல்லாம் தாண்டி தான் கவிதை மண்ணாங்கட்டி தெருப்புழுதி. கோபமாக பேசுகிறியா? கொஞ்சம் கோவந்தான். லிட்ரேச்சர் முக்கியமாக போனது போனதுனாலே தான் முட்டாள்னு பேச்சு கேட்டுண்டு வரேன். நான் சிடு சிடுன்னு பேசுறது உடம்பு சிரமத்தாலேயோ பத்து தேய்க்கிறதுங்கிறது வெறு வெறுமையாலோ இல்லை. இந்த வீட்டுக்கு எவ்வளோ வேணால் நான் சிரமப்படுவேன். இது என் வீடு, என் குடும்பம். என்னை குழந்தைகளை நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னா எனக்கு கோபம் வரும். இந்த குடும்பத்தை நீங்கள் கவனிச்சே ஆகணும் சொல்ல தோணும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதம், சந்தோஷம். நான் சரியாக கவனி கவனிச்சிக்கலேங்கிறியா? ச்சே, நாக்கு அழகி போகும். மாடா உழைச்சி தேய தேயிற போது கண்ணில் ரத்தம் வரும். ஆனால் ஒட்டுதல் இல்லாமல் சில சமயம் ஹான்னு உட்காரும்போது தான் பயம் வருது. லிட்ரேச்சர் முக்கியம், ஆஃபீஸை விட குடும்பத்தை விடன்னு தோணிடுமோன்னு கவலையாக வர்றது. சரி, என்ன கவலை இது? உன்னை அழ வச்சுட்டு நான் எப்படி சிரிக்க முடியும்? நானும் சமையல் கற்றுண்டு மாதிரி நாலு மாதம் இந்த கவிதை அந்த கதைன்னு கற்றுண்டு இணையாக பேசலாம். ஆனால் அதை விட முக்கியமான வேலை உண்டு இல்லையா? ரெண்டு பேரும் கவிதை கதைன்னு போயிட்டா குடும்பம் சிரமப்படும் இல்லையா? விஸ்வநாதன் வாய்விட்டு சிரித்தான். என்னை இப்போ என்ன போடு போடுற? நாலு மாதத்துலேயே லிட்ரேச்சர் லிட்ரேச்சரா? சரி, நாலு வருஷம் அப்புறம் என்ன செய்யறது? அந்த பொண்ணு நாலு வருஷம் பொறுத்து என்ன செய்யும்? யாருக்காவது கழுத்தை நீட்டணுமானோ அனுசரித்து போகணுமானோ? அதை தான் சொல்கிறேன். அவசரப்பட்டு யாரையும் முட்டாளுன்னு சொல்கிறது, அதுவும் லிட்ரேச்சரை முக்கியமாக வச்சு தப்புனா. அவகிட்ட நீ பேசுனதே சொல்லணும். இங்கே கூட்டிட்டு வாங்க, நானே சொல்கிறேன். நீ சரி சி ஏதாவது முட்டுத்த முரட்டுத்தனமாக பேசிட போகிற. வேத்து மனுஷா கிட்ட நான் ஏன் முரட்டுத்தனம் காட்டணும்? நிதானமாக சிரிச்சு சிரிச்சு சொல்ல தெரியாதா? என் முரட்டுத்தனம் காட் காட்ட தான் நீங்கள் மாட்டின்னு இருக்கேலே. நீ ஒன்றும் முரளிலே தாரணி. பொண்டாட்டி ரொம்ப முரட்டுத்தனம் காட்டினா அசிங்கமாக இருக்கும். கொஞ்சம் முரட்டுத்தனம் காட்டு பார்க்கலாம்.
தாரணி அவன் மேல் சாய்ந்து அவன் இடது கன்னத்தை வெடுக்குன்னு கடித்தாள். ஏய் சனியனே, இதென்ன பேய் மாதிரி கடிக்கிற? கடிப்பேன், கிள்ளுவேன், என்ன வேணா பண்ணுவேன். எதுக்கு தாரணி? நீங்கள் என் புருஷன், என் ப்ராப்பர்ட்டி. ஏம்மா நான் ஓடிட போகிறேன். ஓடக்கூடாதுன்னா பதிலுக்கு கடிக்கணும். நான் கடிக்கிற ஜாதி இல்லை தாயே, எனக்கு தெரியும். அதனால்தான் முரட்டு எனக்கு தெரியும் அதனால்தான் முரட்டுத்தனம் காட்டாமல் தோளில் மூஞ்சியை புதைச்சிண்டு கொஞ்சிறது. எப்பா இது எவ்வளோ சுகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்குமா? என்ன பாட்டு? நீதானே என் பொன் எந்த பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை என் சொந்தம். அதான் உனக்கு கல்யாணம் ஆயிடுதே, அப்புறம் என்ன புதுசாக ராஜ வாழ்க்கை? ராஜ வாழ்க்கை வரதான் போகிறது. புரியலையே. திருப்பதியிலே ஆட்டம் போட்டோல்லையோ போட்டோல்லனா? ம் ம் குளிக்கலை, தள்ளி போயிடுது. பகவானே இது பிள்ளையா பிறந்தா நிம்மதி. பெத்தி இறக்கி உங்கள் கையிலே கொடுத்துடுறேன். அவனை என்ன வேணால் பண்ணுங்க. கடைசி காலத்தில் உங்களுக்கு ஒரு துணை வேண்டாமா? நிஜமாவ தாரணி, எனக்கும் துணை வேணும் தான் பிள்ளை வரம் கேட்குறியா? உங்களுக்குள்ள ஆயிரம் ஆசைகள், கவிதை, கதை, கவிதை, சினிமான்னு தீர்த்துக்க முடியலை. குடும்பம் வந்தாச்சு. அவனுக்கு சொல்லி கொடுங்க. போய் சினிமாவிலே தள்ளுங்க. முட்டி மோதி வெளியே வரட்டும். பெரிய ஆளாக நிற்கட்டும். அந்த சந்தோஷமாவது வேணும் இல்லையா உங்களுக்கு? Thank you Dharani. நீங்களும் வேட்டி வேண்டிக்கோங்க அண்ணா, பிள்ளை வேணும்னு. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயராயன எல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள் வீசும் பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினுமாயின் செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். படுக்கையில் தாரணியை அணைத்தபடி விஸ்வநாதன் பாசுரம் சொன்னான். பாரமெல்லாம் எங்கேயோ இறக்கி வைத்துவிட்டு மனைவியை சீராட்டினான். சீராட்டிய களைப்பில் தூங்கி போனான். டிரைவருக்கு நாற்பது ரூபா பேட்டா, பரோட்டா குருமாவுக்கு காணாது. அப்புறம் குடிக்கிறது எங்கே, குட்டி தேடுறது எங்கே? பேட்டா துட்டிலே தான் குடுத்தனமே நடத்துகிறானுங்க. எல்லா டிரைவருக்கும் சம்பளம் இருநூறு முந்நூறு தான். பேட்டா துட்டு சேர்த்து ஆயிரம் பார்க்கலாம். நடுத்தரமாக வீடு நடக்கும். வீட்டில் எல்லாத்தையும் கொடுத்துட்டா வழி செலவுக்கு எப்படிங்கிறியா? திருட்டு டீசல் துட்டு, மேல் பாரம் ஏற்றின துட்டு, ஆள் டிக்கெட்டு ஏற்றிக்கிறது, இதிலே தான் டிரைவர் கிளீனர் சாப்பிட்றது குடிக்கிறது மற்ற ஆட்டமெல்லாம். இப்போ தொட்டியை மூடிட்டான். துளை போட்டு எடுத்தவன் நின்று வெட்டுற வே வெட்டிய வெட்டிறலையா? ஊரில் தொட்டி இடத்துலையும் ரெய்டு பண்ணிட்டாங்க. பாதி விலைக்கு டீசல் எங்கேயும் கிடைக்கல. அதில் தான் டிரைவருக்கு தொற்று. மேல் பாரமும் எல்லா நேரமும் ஏற்ற முடியுமா? பாதி வண்டிக்கே லோடு கிடைக்காத போது மேல் லோடு எங்கன ஏற்றுறது? திருட்டு டீசல்லே தான் சுலுவாக துட்டு மிஞ்சி நிற்கும். துட்டு இல்லைன்னா எவனுக்கு வண்டி ஓட்டுறதுலே பிடிப்பு இருக்கும். சர்தான் சர்தான் போடான்னுட்டு பாதி பேர் நாட்டுப்புறம் பார்க்க போயிட்டான். வயிற்றுக்கு இல்லாத டிரைவருங்க தான் ஓட்டுறாங்க. அவங்க பத்து பேர் சேர்ந்தாதான் லாரி ஓனருக்கு பெட்டிஷன் எழுதுகிறாங்க. நம்ம வடிவேலில் அவர் கடையிலே தான் கூட்டம். உங்கள் அப்பாரு தான் பெட்டிஷன் எழுதுறாரு. நாற்பது ரூபா போகாது, பேட்டா துட்டு நூறு ரூபாயாக மாற்றுன்னு கேட்குறாங்க. நூறு ரூபா தரமாட்டாங்க. கேட்குறத கேட்டு வைக்கலாமேன்னு தான் அறுபதுக்கு ஒத்துக்குவான். அதுவும் மாட்டுன்னுட்டா ஸ்ட்ரைக்கு தான். ஒருத்தனுக்கும் ஒருத்தனும் வண்டியை எடுக்க மாட்டான். மிஞ்சி எவனா கங்காணி எடுத்தால் சர் சரன்னு கல் பறக்கும். காயத்ரி வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருக்க ஒரு வயதான கூலிக்காரன் அவள் எதிரே குத்துக்காலிட்டு உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தான். வடிவேலுவின் சிறிய கடையில் அடைத்தபடி இருபது முப்பது பேர் நின்றிருந்தார்கள். நான் ஐயர் பெட்டிஷன் எழுதி முடித்துவிட்டு முகத்தை துடைத்து கொண்டார். ஐயர் காப்பி சாப்பிட்டு வந்துட்டோம். நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி தீர்மானமாக ஒரு முடிவுக்கு வந்தப்புறம் மறுபடியும் கூப்பிடுறோம். இன்னொரு பெட்டிஷன் எழுத வேண்டியிருக்கும். நான் ஐயர் வெளியேறினார். எங்கள் தலைவரே, என்னத்துக்கு ஐயரை துரத்திட்ட? அவர் இருந்தால் நாலு விஷயம் உபயோகமாக சொல்வார் இல்லை? ஒரு டிரைவர் நானும் ஐயர் போவதை பார்த்தபடி பேசினான். சும்மா இருடா, எனக்கு தெரியாது யார் எப்போ கேட்கணும்னு. ஐயர் மாதிரி ஆளுங்களை எல்லா இடத்துலையும் கூட்டிக்க கூடாது. தலைவருக்கு தெரியாதையா செய்கிறாரு? குறுக்கு பேசாதீங்கப்பா, தலைவரே சொல்லுங்க. உங்கள் கோரிக்கைக்கு மனு எழுதியாச்சு, சாயந்தரமே கொடுத்துடலாம். ஆனால் எந்த ஓனரும் கோரிக்கையை கேட்பான்னு எனக்கு தோணலை. லாரி தொழில் இப்போ ரொம்ப டவுனு. ரயில் சரக்கு ரொம்ப சுத்தமாக போய் சேருது. முன்ன மாதிரி இல்லை. குறைச்ச ரேட்டில் டக்கு டக்குன்னு ரயில்வேக்காரன் பெருலோடு தள்ளிடுறான். லாரியை நம்பிக்கிட்டு எந்த வியாபாரியும் இல்லை. அதனாலே நாம் ஜெயிக்கணும்னா போராடி தான் ஆகணும். போராட்டம்னா திருட்டுத்தனமாக லாரி ஓட்டுறதில்லை, சொந்த லாரின்னு பொய் சொல்கிறதில்ல. மெட்ராஸ் சிட்டியிலே ஒரு லாரி கூட நவரக்கூடாது. லாரி டிரைவர் கிளீனர் மட்டுமே போராட்டத்தில் ஈடுபட்டால் போராது. கூலி தொழிலாளியும் நிலைமையும் யோசித்து பார்க்கணும். உங்களை நம்பி இருக்கிற கூலி ஆளுங்க நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணினா பாதிக்கப்படுவாங்க. நிச்சயம் அவனுங்க லாரி ஓனர் பக்கம் சேர்ந்துட்டா உங்கள் கதி அதோ கதி ஆயிடும். அதனால இன்னொரு பெட்டிஷன் கூலி தொழிலாளிகளுக்கு சம்பள உயர்வு கேட்டு எழுத போகிறேன். நீங்கள் டிரைவர் கிளீனர் எல்லாரும் மதிப்பு பார்க்காம கூலி ஆளுங்கிட்ட போய் பேசி டீ வாங்கி கொடுத்து நம்ம நிலைமையை சொல்லணும். ஒட்டு மொத்தமான போராட்டம் ஏற்படணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். கூலிக்காரனுங்க ஒன்றும் தெரியாதவனுங்க தலைவரே, நாம் சொன்னால் புரியுமா?
அறிவில்லாதவன் தாண்டா போராட்டத்துக்கு முதுகெலும்பு. அவன்தான் உறுதியாக நிற்பான். கூட பத்து ரூபா கிடைச்சா நீ கூடத்தான் ஆந்திராவிலே வண்டி ஓட்டுவ. உன்னை பற்றி எனக்கு தெரியாது. அப்போ கூலி மேஸ்திரிங்களை கூட்டியாந்து பேசிவிடுவோம். இரவு வெகு நேரம் வரை பேசினார்கள். உரத்த குரலில் விவாதித்தார்கள். இருமல் வந்து சளி பிடித்து மேலே ஜுரம் ஏறிய குழந்தை மாதிரி தண்ணி தொட்டியை தெரு வேதனைப்பட்டது. நடுநிசியில் ஜுரவேகம் அதிகமாகி முணுகத் தொடங்கியது. விடியலின் போது போஸ்டர்கள் தயாராகிவிட்டன. திடீர் ஸ்ட்ரைக் என்று தலைப்பில் அறிவித்தன. கொஞ்சம் டைம் கொடு வடிவேலு. காந்திலாலும் ராவுத்தரும் மற்ற ஓனர்களும் வடிவேலுவிடம் முறையிட்டனர். வடிவேலு முடியாது என்று சொல்லிவிட்டான். சாமர்த்தியமாய் போஸ்டரில் தமிழக முதல் மந்திரியின் படமும் வடிவேலுவின் படமும் போடப்பட்டிருந்தன. முதல் மந்திரியின் சம்மதத்துடன் கஷ்ட ஸ்ட்ரைக் நடப்பதாய் பிரமையை கொடுத்தன. நூறு ரூபாய் பேட்டா கொடுத்தா நான் தலையில் துணி போட்டுக்க வேண்டியதுதான். லாரி வாடகை ஏற்ற முடியுமோ? இந்த நேரத்திலே மூணு வாட்டி டீசல் விலை ஏறினதுக்கே இரண்டு தடவை தான் வாடகை அதிகம் வாங்க முடிஞ்சது. நஷ்டத்திலே வண்டி ஓட்டுறோம் வடிவேலு. புரியாத ஆடாத. ரொம்ப ஆடினா இழுத்து மூடிட்டு போயிடுவேன். காஞ்சா சரியாக வருவானுங்க காந்திலால். மூடிடலாம். வடிவேலு ஆட்டம் பெருசாக போயிடுச்சு. நாலு நாள் தாங்காது. காய்கறி மார்க்கெட்டில் ஜனம் கூச்சல் போட்டால் தானாக இறங்கிடுவானுங்க. துட்டு கொடுக்க முடியாது. வண்டி எடுக்க வேணாம். என்ன வேணா செய்துக்கோ. லாரி ஓனர்கள் கூட்டம் கூடி வண்டிகளை பத்திரமான இடத்துக்கு கொண்டு போனார்கள். கூலி ஆட்கள் மனு கொண்டு வந்தபோது காந்திலால் காந்திலால் எரிச்சலின் உச்சக்கட்டத்தில் இருந்தான்.